இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பச்சிலை, திருநீற்று பச்சிலை. திருநீற்று பச்சிலைக்கு சித்த மருத்துவத்தில் உருத்திர சடை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. திருநீற்று பச்சிலைக்கு விபூதி பச்சிலை அப்படிங்கிற ஒரு காமன் நேமும் உண்டு. ஏன் அந்த பேர் வந்திருக்கு? பழைய காலத்தில் விபூதி தயாரிக்கும் போது இதனுடைய சாம்பலும் சேர்த்து ஆட் ஆகிருக்கும். விபூதிகளில் இதன் சாம்பல் அடிஷ்னலாக சேர்க்கறதுனால இது விபூதி பச்சிலை அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. சித்த மருத்துவத்தோட சிறப்பு பெயர் உருத்திர சடை. உருத்திரன்னா சிவன், சிவனோட கொண்டை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூவை பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இது லாமியசியே அந்த ஃபேமிலியை சார்ந்தது. ஒசிமம் பேசிலிக்கம் அப்படிங்கிற பெயர் கொண்டது. திருநீற்று பச்சை சிலேஷ்ம சக்தி தன்னை விரிநீட்டை போலாக்குமேயே அப்படின்னு அகத்தியர் குணவாகடம் இதன் பெருமையை சிறப்பித்து சொல்லுது. இந்த திருநீற்று பச்சிலை சாறை தேனுடன் கலந்து செரிமான கோளாறுகளுக்கும் கப நோய்களுக்கும் கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவ் பிரின்சிபிள் இதுக்கு இந்த ஆக்ஷன்ஸை கொடுக்குது.
ஸ்வீட் பேசில் அப்படிங்கிற இந்த திருநீற்று பச்சிலையோட கெமிக்கல் காம்போசிஷன்ஸை பார்த்தோம்னா eugenol, methyl cinnamate, thymol, linalool, methyl chavicol. இந்த திருநீற்று பச்சிலை என்னோட வீட்டு தோட்டத்தில் இருக்குது. அகத்தியர் குணவாகடம் ஸ்லேத்தும சர்த்திக்கு இது நல்ல மருந்துன்னு சொல்லுது. இதனுடைய ஆக்டிவ் காம்பவுண்டான யூகினால் கேஸ்ட்ரோ ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. அதைத்தான் அகத்தியர் குணவாகடமும் சிறப்பித்து சொல்லுது. சிம்பிள் ஃபஸ்ட் எய்டாக இதன் இலைகளை கசக்கி விஷக்கடிகளுக்கு வச்சு கட்டலாம். இது வழக்கு. ஏன்னா இதனுடைய மற்றொரு ஆக்டிவ் காம்பவுண்டான மீத்தேல் சின்னமேட்டுக்கு ஆன்டிமைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது. In addition with antimicrobial activity, அதுக்கு தைரோசின் இன்ஹிபிட்டிங் ஆக்டிவிட்டியும் இருக்கிறதால ஸ்கின்ல மெலானின் ரீபிக்மெண்டேஷன் ஆகிறத தடுக்குது. ஸ்கின்னுக்கு நல்ல ஷைனிங்கும் கலரும் கொடுக்குது. கட்டிகளோ மருக்களோ இருந்தால் வசம்போட இதன் இலையை சேர்த்து அரைத்து வச்சு கட்டக்கூடிய வழக்கம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இப்படி செஞ்சால் கட்டிகள் சுருங்கும், மருக்கள் உதிரும். சுரம் அரிசி நில்லா உருத்திர சடைக்கே உரை என அகத்தியர் குணவாகடமும் இதன் சிறப்பை சிறப்பித்து சொல்லுது. இதனுடைய ட்ரை லீவ்ஸை டிகாஷன் பண்ணி கொடுத்தா எக்ஸசிவ் ஸ்வெட்டிங் உண்டாகி ஃபீவர் நமக்கு ரெடியூஸ் ஆகும். இதனோட விதைகள் தான் சப்ஜா விதைகள் அப்படின்னு சொல்லப்படுது. சப்ஜா விதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த திருநீற்று பச்சிலையை நாமும் வீட்டு மூலிகையாக வளர்ப்போம், பயன்பெறுவோம்.